நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஆவடி அம்பத்தூர் இணைக்கும் ஐயப்பாக்கம் சாலை. இந்த சாலையில் பாருங்கள், ஒரு 15 நாளாக சாலையை போடாமல் சின்ன சின்ன கற்களை போட்டு வச்சுருக்காங்க. இந்த கற்களினால் இரண்டு சக்கர வாகனத்தில் போகும்பொழுது விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பொறுப்பற்றவர்களாக இல்லாமல் மக்களுக்கு சேவையாற்றுங்கள். விபத்து நடந்திருக்குது. ஏதோ ஆம்புலன்ஸ்லாம் வந்து நிற்கிது. இரண்டு சக்கர வாகனம். இப்போது இங்கே பாருங்கள், இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து இப்போ தான் இந்த சாலையை பாருங்கள். இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் இரண்டு சக்கர வாகனத்தில் விழுந்து பாருங்கள், விபத்து ஏற்பட்டு தடுக்கி விழுந்து ஆவடி அம்பத்தூர் இணைக்கும் சாலை. இதை பாருங்கள், அவரோட சாலையில் வந்து இரண்டு சக்கர வாகனம். நமது iNews360 செய்திகள் எதிரொலியால் ஆவடி ஐயப்பாக்கம் அம்பத்தூர் இணைக்கும் சாலை சீரமைக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சியை சற்று பாருங்கள். அன்று இந்த இடத்தில்தான் இரண்டு சக்கர வாகனத்தில் சென்றவர் ஒருவர் விபத்துக்குள்ளானது. அப்பொழுது ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றி கொண்டிருந்தார்கள். அந்த சாலை தான் இப்பொழுது காண்பிக்கப்பட்டுள்ளது.